அண்மை செய்தி. சேலம் அரசு மருத்துவமனையில் இருந்து பிறந்து ஐந்து நாட்களேயான ஆண் குழந்தை திருடப்பட்டிருக்கிறது. அது குறித்தான இந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். இது பற்றி மேலும் விவரங்களை செய்தியாளர் தமிழ்செல்வன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் தமிழ்செல்வன், திருடப்பட்டிருக்கிற இந்த குழந்தை யாருடையது, மேலும் அதை மீட்பதற்கான நடவடிக்கை என்னென்ன எடுக்கப்பட்டிருக்கிறது?
சேலம் அரசு பொது மருத்துவமனையில் சேலம், ஈரோடு, நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து உயர் சிகிச்சை பெறுவதற்காக பல்வேறு நோயாளிகள் வந்து வந்து செல்லும் இடமாக விளங்கி வருகிறது. குறிப்பாக மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நல சிறப்பு சிகிச்சை பிரிவு வந்து பிரம்மாண்டமான முறையில் நான்கு தளங்களாக அமைக்கப்பட்டு வெளி மாவட்டங்களிலிருந்து வரும் கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் மற்றும் அறுவை சிகிச்சை மூலமாக குழந்தைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வந்து ஈரோடு மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பின்னிலா மற்றும் தங்கதுரை தம்பதியினர் வந்து கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பாக சேலம் அரசு மருத்துவமனையில் வந்து பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் வந்து கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே வந்து இரண்டாவது குழந்தையாக வந்து ஆண் குழந்தை வந்து பிறந்திருந்தது. இந்த நிலையில் வந்து சேலம் அரசு மருத்துவமனையின் சிகிச்சை பெற்று வரும் அதே தளத்தில் இருக்கும் பரிசோதனை கூடத்திற்காக குழந்தையை எடுத்து செல்வதற்காக அவரது பாட்டி இந்திரா என்பவரும் குழந்தையை எடுத்து சென்று கொண்டிருந்த போது திடீரென அந்த பகுதியில் இருந்த முகமூடி அணிந்திருந்த மாஸ்க் அணிந்திருந்த பெண் ஒருவர் வந்து அந்த மூதாட்டியிடம் வந்து பேச்சு கொடுத்து அந்த குழந்தையை வந்து குழந்தையை வாங்கி உதவி செய்வது போன்று குழந்தையை அங்கிருந்து திருடி கொண்டு தப்பி சென்றுள்ளார். இது தொடர்பாக அதிர்ச்சி அடைந்த அவரது பெற்றோர்கள் உடனடியாக வந்து சேலம் அரசு மருத்துவமனை மருத்துவமனையில் உள்ள காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வந்து அந்த அந்த அரசு மருத்துவமனையில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை வந்து ஆய்வு செய்து பார்த்தபோது அதில் வந்து பெண் ஒருவர் வந்து மாஸ்க் அணிந்தவாறு அந்த அங்கு கையில் இருந்த குழந்தையை தூக்கி கொண்டு அங்கிருந்து தப்பி ஓடும் காட்சிகள் வந்து பதிவாகி இருக்கு. குறிப்பாக சேலம் அரசு மருத்துவமனையில் பாதுகாப்பு பணியில் இருக்கும் பாதுகாவலர்கள் முறையான பரிசோதனை செய்யாமல் இந்த குழந்தையை வந்து தப்பி அந்த எடுத்து சென்ற அந்த அந்த பெண்ணை வந்து தப்ப தப்பியோட விட்டு உள்ள நிலையை வந்து தொடர்பாக வந்து காவல்துறையினர் அவர்களிடம் வந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் வந்து சோதனை சாவடிகளில் வந்து தீவிரமாக அந்த பெண்ணை தேடும் நடவடிக்கையை காவல்துறையினர் மேற்கொண்டு கொண்டு வருகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த பாதுகாவலர்களுக்கும் இதில் ஏதாவது தொடர்பு உள்ளதா என்பது குறித்தும் வந்து தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வராங்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தமிழ்செல்வன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.